PK Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக வந்து பண்ணையாரும் பத்மினியில் ஆரம்பித்தது அருணோட. பண்ணையார் பத்மினி படம் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா அவன் என் கூட ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆகிட்டான் அருண். அப்போ நான் சொன்னேன், என் கூட ஒர்க் பண்ணேன்னா ரொம்ப ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக சோம்பேறி ஆகிடுவேன், அதனால் என்னை விட்டு வெளியே போய்டு அப்படின்னு சொன்னேன். அப்படி தான் சேதுபதியும் வெளியே போனாப்புல. திரும்பி அந்தால யாருமே நம்பலை, நல்லா தான் படம் எடுப்பாப்புல. சரி வா பண்ணலான்னு சொன்னோம். அப்படி தான் ஆரம்பித்தது சேதுபதியும். சரி சேதுபதி பண்ணிட்டோம், படம் ஹிட் ஆகிடுச்சு, சரி வெளியே போய் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு 2-3 ஹீரோக்கெலாம் ஃபோன் பண்ணி சொன்னேன், நிஜமாக நம்புங்க, நல்லா படம் எடுப்பார், சீக்கிரம் எடுத்துருவார், வேஸ்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு. நான் 2-3 பேர் சொன்னேன், அவனும் ஒரு 2 பேர் போய் சொன்னாங்க. திரும்பி நம்பலை. சரி வா திரும்பி நம்மளே படம் பண்ணுவோம், இந்த படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா அடுத்த படமாக அது வெளியே போய்டும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்படி தான் ஒரு ஒரு படத்துக்கும் நடந்தது எங்களுக்குள்ளே. நிஜமாக உண்மை இது, மேடை நாகரிகத்துக்கோ சுவாரஸ்யத்துக்கோ நான் சொல்லலை, இப்படி தான் ஆரம்பித்தது. அருணோட ஒர்க் பண்ணும்போது எப்பவுமே ஒரு அவன் வந்து முக்கியமாக அருண்கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் என்னென்னா, ப்ரொட்டகனிஸ்ட்டை வந்து ரொம்ப நல்லதாக தான் காட்டுவான். நல்ல இந்த சென்ஸ் ரொம்ப பாசிட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணுவாப்புல. அப்புறம் பெண்களையும் ரொம்ப ரொம்ப அழகாக, அப்புறம் லைஃப்பில் இருக்க சின்ன சின்ன அழகான மூமெண்ட்லாம் வந்து ரொம்ப அழகாக ரசிக்க தெரிஞ்ச ஒரு மனுஷன். அதனாலே வந்து அது படங்கள் ரொம்ப அழகாக ப்ரொஜெக்ட் ஆகுது. எங்கள் 2 பேருக்குள்ளே அப்படி தான் ஆரம்பிச்சது. சினிமாவால் தான் இந்த நட்பு ஆரம்பிச்சது. அதை தாண்டி என்னோடய ரொம்ப நெருங்கிய குடும்ப நண்பனாக மாறிட்டான் அருண். அதனால தான் என் பையனும் இந்த படத்தில் நடிக்க வச்சது. நான் நடிக்கிறேனோ இல்லையோ, இந்த படத்தில் அவன் நடிக்கிறதா இருந்தது. அருண் அப்படி தான் சொல்லியிருந்தான் அது. ஸோ அப்படி தான் உள்ளே வந்தது. Sindhubaadh பற்றி இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கணவன் மனைவியை பற்றின emotional இருக்கிற ஒரு படம் தான் இது. அதில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான எலிமெண்ட்ஸ் இருக்கும். எங்கேயோ கடல் கடந்து போய் நம்ம முன்னாடி எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை, அதை சொன்னால் இங்கே வந்து உடனே நியூஸ் ஆக்கி பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால் வந்து அது பேர் சொல்லாமல் கடல் கடந்து தன் மனைவியை ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான். ஸோ இவன் போய் அவன் மனைவியை கஷ்டப்பட்டு போராடி காப்பாற்றி கூட்டிகிட்டு வரதான் படம். ஸோ இதில் நான் முக்கியமாக ரொம்ப ரசித்த 2 பேர் 3 பேர் இருக்காங்க. ஒன்று அஞ்சலி, ஒன்று விவேக் பிரசன்னா, ஒன்று லிங்கா. இவங்க 3 பேரும் மிக முக்கியமான பில்லர். அது படத்தில் ஹீரோவுக்கு காது அரைக்குறையாக தான் கேட்கும், சத்தமாக பேசுகிற பொண்ணு தான் அஞ்சலி. இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு பாயிண்ட்டு. ஸோ அஞ்சலி சாதாரணமாக சத்தமாக தான் பேசுவாங்க. இது அந்த கேரக்டருக்கு ரொம்ப அழகாக பொருந்தி வந்தாங்க. ஸோ அஞ்சலி தவிர வேறு யாரையுமே இதில் யோசித்து பார்க்கவே முடியல. அது அவ்வளோ ஜென்யூனாகவும் சூப்பராகவும் பண்ணியிருக்காங்க அஞ்சலி. அந்த லிங்காவுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அவன் நம்ம பையன் மாதிரி, அவன் நெருங்கிய என்னோடய தம்பி அப்படின்னு கூட சொல்லலாம். லிங்காவும் சரி, விவேக் பிரசன்னாவும் சரி. கொஞ்சம் படபடன்னு இருப்பான், நர்வஸாக இருப்பான். ஆனால் ரொம்ப நல்ல நடிகன், நல்ல பையன். ரொம்ப பாசிட்டிவான இடத்துல இல்லை பாசிட்டிவான விஷயத்தை தேடி ஓடுற ஒருத்தன். தன் வேலையை சரியாக பண்ணணும்னு ஆசைப்படுவான். அடிக்கடி ஏதாவது மக்களுக்கு எதிரான செய்தியெலாம் வந்துச்சுன்னா ஃபார்வர்ட் பண்ணுவான். அண்ணா இவனுங்களை என்னென்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பான். சும்மா கோவப்படாத, நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுடா, வருத்தம் தாண்டா படலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அதிகாரம் யார் கையில் இருக்கோ அவங்க தான் அதை பார்த்துக்கணும், நம்ம வருத்தம் தான் படலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மக்களையும் வாழ்க்கையும் ரொம்ப அழகாக நெருக்கமாக நின்று யோசிக்கிற ஒருத்தன். அடிக்கடி கோவப்படுவான். ஆனால் அவனுக்கு தெரியும் நம்மளால் கோவம் மட்டும்தான் பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் ரொம்ப நம்புகிறேன், அவன் ஒரு சிறந்த நடிகனாகவும் ஹீரோவாகவும் எதிர்காலத்தில் வருவான். கண்டிப்பாக என்னை தூக்கி சாப்பிடுவான்னு நான் நம்புகிறேன். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, நான் சும்மா வார்த்தைக்கு சொல்கிறேன். அது விவேக் பிரசன்னா ரொம்ப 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 சின்சியரான ஒருத்தன். அது ரொம்ப அப்சர்வ் பண்ணுவான். செட்டில் கூட இருக்கவங்கள, பக்கத்தில் இருக்கவங்கள, மேதமானெலாம் பார்த்துருப்பீங்க. அவன் அவ்வளோ இன்டென்ஸான ஒரு ஆக்டர் அவன். ஸோ அந்த அவனோடவும் இந்த படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ரோல். இப்போ இருக்கிற சப்போர்ட்டிங் ரோல்ஸ் அவனால் எல்லாமே பண்ண முடியுது. அவன் ஒரு இந்த படத்தில் ஒரு 23 24 வயசு பொண்ணுக்கு அப்பாவாக நடிச்சிருக்கான். அவனால் அதுவும் முடியுது. 25 வயசு பையனுக்கு ஃப்ரெண்டாகவும் நடிக்க முடியுது மேயாதமானில். ஸோ எல்லா விதமான ரோல்ஸும் பண்ணக்கூடிய ஒரு versatile actor Vivek Prasanna. ரொம்ப சென்சிபிளான ஒரு ஆள் விவேக் பிரசன்னா. ஸோ இவங்கெல்லாம் படத்தோட முக்கியமான பிளஸ் இன்னும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அருள்தாசனை பண்ணியிருக்காரு, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. படம் வந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே கிளைமேக்ஸ் மாதிரி தான் இருக்குது நான் நம்புகிறேன். அவ்வளோ பெரிய சேஸ் இருக்குது படத்தில். ஸோ நான் ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். அண்ட் யுவனுக்கு மிகப்பெரிய நன்றி. யுவனை பற்றி நான் சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஸோ நான் ரொம்ப ரசிக்கிற ஒரு பர்சனாலிட்டி அவர், ரொம்ப ரசிக்கிற பர்சனாலிட்டி, மனுஷனாகவே சரி. எனக்கு யுவனோட இசை வந்து எப்பயுமே வந்து அது ரொம்ப நெருங்கிய நண்பன் மாதிரி, உங்களை தொந்தரவே பண்ணாத, ரொம்ப நம்பகமான, எப்பயுமே ஏமாற்ற மாட்டாப்புல. அந்த மாதிரி அவரோட இசையும் அப்படி தான். அவர் தன்மையாக இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும், நம்பகத்தன்மையோடு இருக்கும், நெருக்கமாக இருக்கும், உங்களுக்கு சொந்தமானதாக இருக்கும். அவர் யூஸ் பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருக்கட்டும், அவர் என்ன தான் பண்ணாலுமே சரி, அது என்னோட இசை அப்படின்ற ஒரு உணர்வை கொடுக்கும். எனக்கு ராஜா சாரோட இசை மேலே எனக்கு அப்படி ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்குது. எனக்கு யுவன் மேலேயும் ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்குது. ரொம்ப அந்நியமாக போகவே போகாது, ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அது பழகும்போது மனுஷனாகவும் அப்படிப்பட்ட மனுஷன்தான். ஸோ யுவனோட இசையில் அப்புறம் ராஜராஜன், அப்புறம் வேன்சன் மூவிஸ் வந்திருக்க எல்லாருக்கும் சரி, இந்த படத்தை இன்றைக்கி இவ்வளோ நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. எனக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. முதலாளிக்கு அனைவருக்கும் நன்றி.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. குலுக்கல் முறையில் டிக்கெட்டும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சுட்டு பிடிக்க உத்தரவு படத்தில் நடித்த இயக்குநர்களின் பெயர் என்ன? Option A Suseenthiran Ram Prakash Rayappa, option B Ram Prakash Rayappa Mysskin, option C Mysskin Suseenthiran, option D Sasikumar Samuthirakani. So இதுலேருந்து எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்துட்டு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட் வந்து கொடுப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.